ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வருடத்துக்கு ஒரு முறை கண் திறக்கும் நரசிம்மர் 24 நிமிடங்களில் மோட்சம் அருளும் சோளிங்கர் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் வந்துவிட்டாலே பார்த்தீங்கன்னா ஆன்மீக அன்பர்களின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா திரும்புமிடம் திருக்கடிகை என்று அழைக்கப்படக்கூடிய சோளிங்கர் யோக நரசிம்ம திருக்கோவில். இந்த தலத்தில் வந்து வியக்க வைக்கக்கூடிய அதிசயங்களை நீங்களும் வந்து தெரிஞ்சு கொள்ளுங்கள் வாங்க. அதாவது ஆண்டு முழுவதுமாக யோக நிலையில தவம் புரியும் நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதத்துல மட்டும் தனது கண்களை திறந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாராம். அதுலேயும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளை அவரை வந்து தரிசிப்பது மிகவும் பெரும் பாக்கியம்னு சொல்லப்படுகிறதா. 24 நிமிடங்கள் மோட்சம்னு சொன்னால் கடிகை என்றால் 24 நிமிடம் இல்லையா? இந்த மலையில ஒரு நாளிகை, அதாவது 24 நிமிடம் தங்கியிருந்த மனமுருக வேண்டினால் போதுமாம், அவர்களுக்கு பிறவி பிணியில இருந்த மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகமாம். அதாவது விஸ்வாமித்ரர் இங்கு தவம் செய்ததுதான் பிரம்மரிஷி பட்டத்தை வந்து பெற்றார். சங்கு சக்கரத்துடன் ஆஞ்சநேயர், அதாவது பார்த்தீங்கன்னா எங்குமே காண முடியாத அதிசயமாக இங்கு சிறிய மலையில வீற்றிருக்கும் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா 4 கரங்களுடன் பெருமாளின் வந்து சங்கு மற்றது சக்கரத்தை ஏந்தி யோக ஆஞ்சநேயராக காட்சி அளிக்கிறாரா. தீராத மனக்கவலைகள், உடல் உபாதைகள் மற்றது கடன் தொல்லைகளால் அவதிப்படுபவர்கள் இங்குள்ள அமிர்த தீர்த்தத்தில் நீராடி நரசிம்மரை வழிபட்டால் சகல துன்பங்களும் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. அமைவிடம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர். படிக்கட்டுகளில் ஏற முடியாதவர்களுக்காக தற்போது வந்து ரோப் கார் வந்து வசதியும் செய்யப்பட்டிருக்கிறதா. இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு முறை வந்து சோளிங்கர் நரசிம்மரை தரிசித்து அவரது அருளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.